குசேலனுக்கு வறுமை ஜாஸ்தியா போச்சு. போய் கிருஷ்ணன்ட்ட கேளுங்கிறா. வந்து பார்த்தா கிருஷ்ணன் மகாராஜா அப்படி இருக்கான். அவன்கிட்ட போய் நான் எப்படி உள்ள போறது, விடுவாங்களா? போய் தயங்கி போய் சொல்றா. கிருஷ்ணனே ஓடி வந்து அழைச்சிக்கிறான். அப்ப நான் இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டேன், என்னுடைய அடியார் வந்து தயங்கி நிற்கிறான்னா கூடாமல் நிற்கின்றான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அடியவர்களையும் எப்படி ஓடி வந்து அழைச்சு ஆலிங்கனம் பண்ணி கொண்டானோ அப்படி நம்மையும் சேர்த்து கொள்வான். அப்படிப்பட்ட தன்மை உள்ள கோவிந்தன்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 27வது பாசுரம். நான் எப்போதும் இந்த பாசுரத்தை எப்படி சொல்வேன் அப்படின்னா, முதல்ல அவ கேட்டதெல்லாம் சம்பளம் மாதிரி. ஏன்னா இரண்டு விதமான முதலாளி இருப்பாங்க. நீங்கள் ஹெச்ஆர்ல இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும். ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்கன்னா அவன்கிட்ட நீ வந்து வேலைக்கு சேரு, நீ செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி ரெனுமரேஷன் தரேன்னு ஒருத்தன்ட்ட சொல்கிறீங்க. இன்னொரு முதலாளிகிட்ட அவன் போகிறான், நீ வேலைக்கு வர, உனக்கு இதெல்லாம் ரெனுமரேஷன், இதெல்லாம் சரியாக செஞ்சால் இது போனஸாக கிடைக்கும், டேர்ம்ஸை கரெக்டாக சொல்கிறான்.
இன்சென்டிவ்.
இப்போ எந்த முதலாளிகிட்ட போய் அவன் வேலைக்கு சேருவான்?
இது செஞ்சா சம்பளமும் கிடைக்கும், சம்பளத்தை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்களும் கிடைக்கும்.
இல்லை இதை இப்படி திருப்பி சொல்கிறேன். முதல் முதலாளி சம்பளமே சொல்லலை, நீ செய்யி நான் பார்த்து போட்டு தரேங்கிறாரு.
ரெண்டாவது முதலாளி சம்பளம் இவ்வளவு கரெக்டா சொன்ன அப்பதான் அவகிட்டதான் போவோம் நம்ம.
இதுன்னு கரெக்டாக சொல்கிறார், டேர்ம்ஸை கரெக்டாக சொல்கிறார். அப்போ யார்கிட்ட போய் சார்? அவங்ககிட்ட. இது என்னன்னா, அந்த முதல் முதலாளி கிருஷ்ணன் பகவத்கீதை ஃபுல்லாக சொன்னான். இதெல்லாம் சொன்னால் என்னடா கிடைக்கும்? மாம் ஏகம் சரணம் பஜ, என்னிட்ட சரணடை, அப்புறம் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், முதல்ல சரணடைன்னு சொல்கிறான். ஆனால் ஆண்டாள் தெளிவாக சொல்கிறா, அவன்கிட்ட சரணடைஞ்சால் எனக்கு பறை கிடைக்கும், அது சம்பளம். இன்னைக்கு 27வது நாள் பாசுரம் வந்து போனஸ் கொடுக்குற பாசுரம். ஏன்னா பறை கிடைக்கும், 100 வயசு என் காலம் முடிஞ்ச பொருள் கிடைச்சா என்ன, எனக்கு இன்னைக்கு என்ன கிடைக்கும் சொல்லு அப்படின்னா இதையும் கொடுப்பான் அப்படின்ட்டு.
இன்னைக்கு என்ன கிடைக்கும்?
யார் கொடுப்பாள் அப்படின்னா,
அதான் இப்போ நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனா மாதம் மாதம் நம்மளுக்கு சம்பளம் வேணும் இல்லையா?
ஆமா
சோ அப்படி நாம் செய்யக்கூடிய இந்த நோன்பினால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு
இமீடியட் என்ன அப்படின்னா யார் கொடுப்பா தான் நான் சொன்னேன். உண்ணும் பொழுது கோவிந்தான்னு சொல்லிட்டு உண்ணணும். முதல்ல சொன்னேன் இல்லையா, எழுந்திருக்கும் போது ஹரி, வெளியில கிளம்பும் போது கேசவன், உண்ணும் பொழுது கோவிந்தா, உறங்க செல்லும் பொழுது மாதவான்னு சொல்லிட்டு 4 திருநாமங்களை தினமும் சொல்லணும்.
விலை கேசவன்.
அப்ப இன்றைக்கு உணவு அருந்தக்கூடிய பாசுரம்.
ஆமா,
அதனால தான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று கோவிந்தனை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா,
எப்படிப்பட்ட கோவிந்தன்னா, கூடாரை யாரெல்லாம் நம்ம கூட கூட மாட்டேன்னு மாற்றி போறாங்களோ அவர்களை கோவிந்தன்.
அவர்களையெல்லாம் வெல்லக்கூடியவன். பாடி பறை கொண்டு அவரை பாடுவதால் என்ன சம்மானம் கிடைக்கும்னு அடிக்கிட்ட வரா.
அடுத்து இன்னொன்னு இருக்கு. அந்த கூடாரைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு எதிரியா இருந்து கூடாம இருப்பாங்க. இன்னொன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த நெடுமாலைன்னு ஒரு பாசுரத்துல சொல்லிட்டான். இப்ப அவன்கிட்ட எப்படி போறதுன்னு ஒரு தயக்கம் இருக்கும். இப்ப குசேலனுக்கு வறுமை ஜாஸ்தியா போச்சு. போய் கிருஷ்ணன்ட்ட கேளுங்கிறா. வந்து பார்த்தா கிருஷ்ணன் மகாராஜா அப்படி இருக்கான். அவன்கிட்ட போய் நான் எப்படி உள்ள போறது, விடுவாங்களா? போய் தயங்கி போய் சொல்றா. கிருஷ்ணனே ஓடி வந்து அழைச்சிக்கிறான். அப்ப நான் இவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டேன், என்னுடைய அடியார் வந்து தயங்கி நிற்கிறான்னா கூடாமல் இருக்கின்றான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய அடியவர்களையும் எப்படி ஓடி வந்து அழைச்சு ஆலிங்கனம் பண்ணி கொண்டானோ அப்படி நம்மையும் சேர்த்து கொள்வான். அப்படிப்பட்ட தன்மை உள்ள கோவிந்தன் என்று,
ஆமா, அதாவது எதிரிகளுக்கு தான் அவன் வந்து நெடுமாலாக இருப்பான், நமக்கு எளிவந்தவனாகத்தான் வந்து நம்மை சேர்த்துக் கொள்வான்.
இருப்பான்.
அப்படின்னு
அப்படிப்பட்டவனை நான் பாடியிருக்கேன்.
பாடி குறைந்தவன் எனக்கு என்
அதனால் எனக்கு என்ன பரிசு கிடைக்கும்? பரிசுல ரெண்டு விதம் இருக்கு. சத்தம் போடாம ரூம்ல யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு போறது ஒண்ணு.
<laughs>
அது ஆண்டாளோட வார்த்தை கிளியர். அதுதான் அவளை வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டடியில வச்சு படிக்கணும். நாடு புகழும் பரிசினால், நீ ஒரு பரிசு வாங்கினேன்னா டே
புகழும் அது ஏதோ ஒரு உள்ள வந்து தனியா எனக்கு வீட்டுல கொடுக்க கூடாது,
வாங்கி ஏதோ லாபி பண்ணி வாங்கிட்டான் அப்படின்னு இருக்கக்கூடாது.
எல்லாருக்கும் முன்னாடி, நாடுக்கு முன்னாடி
இந்த பரிசு எல்லாரும் புகழணுமா. எப்படி அந்த பரிசுன்னா, ராமாயணத்துல போரெல்லாம் முடிஞ்சு போச்சு, பட்டாபிஷேகம் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிசை கொடுத்து கொண்டு வருகின்றான்.
ஒவ்வொரு பரிசு கொடுக்கிறான் ராமன்.
அப்ப ராமன் அனுமன்ட்ட வரான், டே நீ செய்த உதவிக்கு நான் என்னடா செய்ய முடியும் அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்கறதுக்கு ராமன்ட்ட ஒண்ணும் இல்லை, அனுமன் செய்த உதவிக்கு. அதனால என்ன பண்றான், பொருந்த புல்லுகன்னு சொல்றான் இல்லையா, அவனை கட்டிக்க சொல்றான், ஆலிங்கனம் பண்றான்.
அதனால பொருந்துர புல்லுக
இன்னைக்கு பல இடத்துல ராமனும் அனுமனும் ஆலிங்கனம் பண்ணிக்கிற போட்டோ தான் இருக்கும். அப்படி அனுமனுக்கு எப்படி உலகமே புகழக்கூடிய பரிசு கிடைச்சதோ அப்படி ஒரு பரிசு கிடைக்குமா, நாடு புகழும் பரிசினால்.
பரிசினால். ஆக என்னென்ன அணிகலன்கள்லாம் பார்த்தா முதல்ல சொல்றாங்க சூடகமே.
சூடகம் சூடகம்
சூடகம்ன்றது கையில அணியக்கூடிய அணி.
அணி.
ஆமா, கை. அதை அடுத்து தோள்வளைன்றது தோளில் அணியக்கூடிய அணி,
இவள் சொல்லுகின்ற விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு தோள் கைகளை இறைவனை வணங்கக்கூடியதற்கான பலத்தை கொடுப்பது, அந்த அணிகலனை கொடுக்கின்றான்.
வணங்குவதற்கு
அடுத்தது அவனை விழுந்து வணங்கக்கூடிய தோள்களை கொடுக்கின்றான்.
தோள்களை கொடுக்கின்றாள்.
என்பது
கைங்கரியம் செய்வதற்கான அந்த கைக்கு வலிமையை கொடுக்கின்றாள்.
கொடுக்கின்றான் என்பது
அப்புறம் தோடே செவிப்பூவே. தோடுங்கிறது கீழ்காதில் அணியக்கூடிய, இப்ப எல்லாமே நம்ம போட்டிருக்கிறது தோடு. செவிப்பூன்றது மேல்காதில் அணியக்கூடிய ஒரு அணி.
அணிவு
அந்த இரு அணிகளையும் எதுக்கு கொடுக்குறான்னா, அணியாக மட்டுமல்ல, நம் காதுக்கு செவிக்கு அணியாக இருக்கக்கூடியது பகவனுடைய நாமம், இறைவனுடைய நாமம்.
நாம்
அது இனிமே நமக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிற போகிறது.
வேண்டும்.
அது நமக்கு அணிகலனாகவும் இருக்கிறது. அடுத்து வந்து பாடகம். பாடகம்ன்றது கால்.
காலுக்கு அணிகின்ற அணி
ஏன்னா நம்ம முன்னாடியே நிறைய நீங்க சொன்னீங்க, எப்படி வந்து நம் கையால் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய பலத்தை கால் தான் தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டும்.
வேண்டும். ஆமா,
அப்படிப்பட்ட அந்த சரியான பாதையில் நடப்பதற்கு நமக்கு உதவியாக
இறைவனுடைய ஆலயங்களுக்கு செல்வது, அவனுடைய திருவடியை நோக்கி இட்டு செல்லுகின்ற பலத்தை கொடுக்கின்ற அணியாக பாடகத்தை கொடுக்கின்ற இப்படி பல அணிகலனும்.
நாங்க அணிவோம். எதுக்காக இந்த அணிகலன்கள்னா, இது வந்து நம்முடைய வெளி தோற்றத்துக்கான அணிகலன் மட்டுமல்ல, ஆமா, அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கான அணிகலன்கள்.
ஏன்னா விரதத்தை முடிக்க வந்துட்டா.
அப்படி வந்து அடியவர்கள் எல்லாம் இப்படி சிறப்பு மிக்கவர்களாக இருக்கிறார்கள்னு உலகத்துக்கு நம்ம அடையாளப்படுத்தி காட்டும் பொழுது இன்னும் நிறைய பாகவதர்கள் எங்களுடைய அணியில் சேர்ந்து கொள்வார்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு.
இப்ப எங்கன்னா கிட்டத்தட்ட அவளுக்கு பறை கிடைத்து விட்டது. ரெண்டாவது பாசுரத்துல சொன்னா மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் சொன்னதை அந்த விரதம் முடிய போகின்றது.
பாலுண்ணோம், அதெல்லாம் விரதம் ஆரம்பிக்கும் போது முடிந்தது.
இப்ப திருப்பி நல்லா, ஏன்னா அவளுக்கு கேட்டது கிடைத்து விட்டது, வைகுண்டத்தை நோக்கி பயணப்பட போகின்றார்கள்.
அதனால நல்லா
அப்ப நல்லா தன்னை அலங்காரம் பண்ணி கொண்டு ரொம்ப அழகாக ஆடை எடுப்போம், அதன் பின்னே பாற்றோறு மூட.
ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு உன்னை பெய்து முழங்கை வழிவார. இதுக்கு இன்னொன்னு சொல்லுவாங்க, அதான் நம்ம எல்லாருக்கும் இன்றைய தினம் அக்கார அடிசல் வந்து தளிகை கண்டருளை செய்வார்கள்.
ஆமா,
அதுல வந்து மூடனை பெய்து முழங்கை வழிவார, அவர்கள் உண்ணக்கூடிய அந்த பால் சோறுல நெய் அப்படியே சொட்ட சொட்ட இருக்குமா, அந்த நெய் கை வழியா வழிந்து கொண்டே போவா.
வழியணும், இப்படிலாம் பண்ணணும்.
அதுக்கு எல்லாருக்கும் சுகர் இருக்கு, இருந்தாலும் இன்றைய தினம் அக்கார அடிசல்ல வந்து நாக்கு சொட்ட சொட்ட இனிப்போலதான் செய்வோம். இதுல இன்னொரு தாத்பரியம் என்ன சொல்லுவாங்கன்னா, முழங்கை வழிவார நெய் வழியுது, அவர்கள் வந்து பால் சோறு உண்ணுகிறார்கள், அவருடைய கவனம் வந்து அந்த உணவிலேயோ நெய்யிலேயோ இல்ல, இறைவனுடைய சிந்தனையில தான் இருக்கு. அதனால அந்த நெய் வழிவதை அவர்கள் வந்து கண்டு கொள்வது அப்படின்னு சொல்லுவாங்க.
பொருட்படுத்தவில்லை. அப்படி அழகா இந்த 27வது பாசுரத்துல இந்த விரதம் இருந்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், இக வாழ்க்கைக்கும் அக வாழ்க்கைக்கும் தேவையானதை இறைவன் கொடுப்பான்.
அப்படி இம்மைக்கும் மறுமைக்குமான என்னென்ன தேவைகள் நமக்கு இருக்கோ அத்தனையையும் நமக்கு இறைவன் கொடுப்பான்.
ஐயோ இறைவன் அளிப்பான்.
அந்த இன்பத்தை நான் தனியாக அனுபவிக்க போவதில்லை, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய்.
கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவா. எல்லாரோடையும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்னா எனக்கு பணம் இருக்குன்னு சொல்லி நான் தனியா பண்ணக்கூடாது.
எல்லாரையும் சேர்த்து அரவணைச்சு உங்களால முடிஞ்சதை கொடுங்க, உங்க சக்திக்கு உட்பட்டதுன்னு சொல்லி அவர்களுக்கும் உரிய மரியாதையை கொடுத்து கைங்கரியம் பண்ணணும். நல்ல நல்ல காரியம் செய்யும் பொழுது.
அதுலதான் முக்கியமா தேர் இழுப்பாங்க. ஏன்னா தனியா ஒருவர் வந்து ஏதோ காசு கொடுத்து தேர் செய்து அவர் மட்டும் இழுக்கலாம்.
ஆமா,
ஆனா ஊர் கூடி தேர் இருக்கும் பொழுதுதான் அந்த இறைவனுடைய அருள் தனக்கு மட்டும் கிடைக்காமல் ஊரில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கிடைப்பதாக அமைகிறது.
அதனால அதை கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கின்றார்.
குளிந்தேலோர் எம்பாவாய் என்று இன்றைய தினம் வந்து அப்படி ஆமா, எல்லாருக்கும் ஒரு இன்பத்தை தரக்கூடிய பாசுரம்.
போனஸ் கிடைச்ச பாசுரம்.
நெஞ்சு நிக்க நிக்க தன்னுடைய பாசுரத்தால் நெஞ்சை நிக்க வைத்தவள், அவளை நினைத்து நம்முடைய நாய் நிக்க நாம் அக்கார வடிசல் செய்யக்கூடிய ஒரு பாசுரம். தொடர்ந்து ஆண்டாளினுடைய அந்த பாசுர இன்பத்திலே நாமும் திளைப்போம். நன்றி.
நன்றி.